களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு செம்மறி ஆட்டுக்கிட்ட கொடுக்கிறோம். செம்மறி ஆடு சந்தன மரத்தை கடிக்காது, இங்க களைகளையும் சாப்பிட்டுருவாங்க, தோட்டத்துல யூரினையும் விட்டுட்டு போயிருமா. அந்த யூரின்ல பொட்டாசத்து அதிகமா இருக்கு. ரெண்டு மரத்துக்கு இடையில ஒரு கோகோ நடுறோம். மரத்துக்கு தேவையான இலதலைகளை கோகோ கொடுக்குது. அப்ப நம்ம கோகோ இன்னைக்கு எண்ணூறு டு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு பார்ட்ஸ் விலை போகுது. இந்த அரசாங்கம் விவசாயிகளை அழிப்பதற்காக கார்பரேட் கம்பெனிக்கு தடை இல்லாத மின்சாரம். ஆனா ஒரு விவசாயி இங்க பாரு, இன்னைக்கு இருபது முப்பது லேடிஸ்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்ப அந்த தடையில்லா மின்சாரத்துக்கு கொடுக்கிற பணத்தையும் மானியம் கொடுக்கிறத எங்களா மாறிப்பட்ட விவசாயி கொடுத்து பாரு, ஐம்பது பேரு கொடுக்கிறவருக்கு ஐயாயிரம் பேருக்கு வேலை வாங்கி. அப்ப உண்மையான கார்பரேட் கம்பெனி யாரு சார்? புரட்சி வரும், Pasumai Bhoomi புரட்சியை வெடிக்கும். அந்த மரத்தை நீங்க புரூனிங் பண்ணவே கூடாது.
பண்ணக்கூடாது.
அடியில உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் மட்டும் இருந்தா அதை வந்து நல்லா கட் பண்ணிக்கிட்டு சிஓசியும் பூம்பும் பூச கலந்து அதோட கொஞ்சம் களிமண் கலந்துருங்க. கட் பண்ண இடத்த வந்து உடனடியாக நீங்க பூசிடணும்.